ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், மக்கள் வாழ உதவும் நிர்வாகம், என்று மனித நேயம் போற்றும் நிர்வாகம், அது மனித நேயம் காக்கும் நிர்வாகம்.
அது மனிதநேயம் போற்றும் நிர்வாகம், என்றும் மனிதநேயம் காக்கும் நிர்வாகம்.
வணக்கம். 3ஆம் திகதி புரட்டாதி மாதம் 2024ஆம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் இம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து அமாவாசை திதியை முன்னிட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கி அவர்களின் கல்வித்தரம் உயர்ந்திட உதவி வழங்கியவர்கள் திரு அப்பாத்துரை புவிச்சந்தர், திருமதி புவிச்சந்தர் சுதாசினி, வாழுமிடம் சுவிஸ். இவர்களால் இப்பணிகளுக்காக 100 சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.
தமிழீழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே, தமிழீழ மக்களின் துயர் போக்கிடும் புலம்பெயர் தேசத்து தமிழ் மக்களே,
புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்திடும், புதிய வாழ்வை அவர்களுக்கு கொடுத்து மகிழ்ந்திடும். உங்கள் பொன்னான உதவியினை மறக்கலாகுமோ?
உங்கள் பொன்னான உதவியினை மறக்கலாகுமோ? ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை, நீங்கள் ரத்தம் சிந்தி கொடுக்கும் பணத்தினை நாங்கள் மக்களுக்கு கொடுத்திடுவோமே. மக்கள் வாழ உதவும் நிர்வகம், மக்கள் வாழ உதவும் நிர்வகம், என்றும் மனித நேயம் காக்கும் நிர்வகம், அது மனித நேயம் போற்றும் நிர்வகம். இருட்டில் இருந்த மக்கள் வாழ்வில் வெளிச்சம் கொடுத்திடும் இணையில்லா உங்கள் உதவி தொடர வேண்டுமே. இருட்டில் இருந்த மக்கள் வாழ்வில் வெளிச்சம் கொடுத்திடும் இணையில்லா உங்கள் உதவி தொடர வேண்டுமே.
தமிழீழம் வென்றெடுக்கும் அந்த நாள் வரை, தமிழீழம் வென்றெடுக்கும் அந்த நாள் வரை, தங்கமான உங்கள் உதவி என்றும் வேண்டுமே.